திருவண்ணாமலையில் ரமணர் கிரி பிரதட்சணம் பண்ணும்போது அவரோட நிறைய பேர் கிரி பிரதட்சணம் பண்ணுவா. இப்போ வள்ளிமலை சுவாமிகளும் கூட போவார். ரமணர் வந்து கிரி பிரதட்சணத்தை ஒரு நாளில் முடிக்க மாட்டார். ஒரு ஒரு கிலோமீட்டர் போய் அங்கே ஒரு நாள் தங்கிடுவார், ரெண்டு கிலோமீட்டர் போய் அங்கே ஒரு நாள் தங்கிடுவார், அடியண்ணாமலையில் ஒரு மூணு நாலு நாள் தங்குவார். இப்படி தான் கிரி பிரதட்சணம் போவார். அந்த அன்பர்கள்லாம் போகும்பொழுது வள்ளிமலை சுவாமிகளை திருப்புகழ் பாட சொல்றார். ஒரு நாள் ராத்திரி பன்னிரெண்டு மணி. அதில் வேடிச்சி காவல்னு அருணகிரிநாதர் பண்ணியிருக்கார். காவலனே காவலனே வேடிச்சி காவலனே தேனும் தினைமாவும் கேட்டாண்டி அப்படின்னு வரும். அது வள்ளிமலைகள் சுவாமிகள் பாடும்பொழுது சில பேர் கூட வந்த ஃபாரினருக்கு அந்த தமிழை சரியா சொல்ல தெரில. காவலனே காவலனேங்கிறா. ரமணர் சிரிச்சுண்டே ஏமி காவலா அப்படிங்கிறார். கூட வந்த ஒருத்தன் வம்பு பிடிச்சவன் அதையும் சும்மா விடாம சுவாமி இட்லி காவலா காஃபி காவலான்னா வித்தின் டூ மினிட்ஸ் அந்த மலையிலிருந்து ஒருத்தர் வந்து எல்லாருக்கும் இட்லியும் காஃபியும் கொடுத்துட்டு போயிட்டார். ரமணர் அந்த மலையை பார்த்து சொல்றார், இது முக்தி கேட்டாலும் கொடுக்கறது, காஃபி கேட்டாலும் கொடுக்கறது அப்படிங்கிறார்.